சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். நான் வரவில்லை என்றால் உன் சாயப்பா என்னை மறந்து விட்டீர்களா? உங்கள் கண்களுக்கு என்னை தெரியவில்லையா என்று வருத்தப்படுகிறாய். நான் வந்தால் என்னை இப்படி காக்க வைக்கிறாய். எத்தனை நேரம் உன் வீட்டு வாசலில் நான் காத்திருக்கின்றேன் தெரியுமா? என் குழந்தையே, வருத்தத்தோடு இருப்பது தெரிகிறது. என் பிள்ளையே, என் மீது கோபத்தோடு இருக்கிறாய் என்றும் தெரிகிறது. காரணங்கள் இல்லாமல் எதையும் நான் தாமதிக்க மாட்டேன். காரணங்கள் இல்லாமல் எதுவும் உன் வாழ்க்கை நடக்காது. எது நடந்தாலும் நடப்பது நல்லதுக்கே என்று நினைத்துக்கொள். ஏதோ நல்லது நடக்கப் போகிறது, அதற்காகத்தான் இப்போது இந்த கஷ்டங்கள் வந்திருக்கிறது என்று கடந்து வர முயற்சி செய். வந்துவிட்டது என்று அதில் விழுந்து விட்டாய் என்றால் உன்னை மீட்க இங்கு ஆள் இல்லை. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது போராட்டங்கள் நிறைந்ததுதான். அது உனக்கு மட்டும்தான் என்று நினைப்பதுதான் தவறு. இங்கே இருக்கும் அனைவருக்கும் இந்த பிழைப்பை தான் வாழ்க்கை ஓட்டிக் கொண்டிருக்கிறது. சில காலம் கஷ்ட காலம், சில காலம் சந்தோஷ காலம் என்று மாறி மாறி வந்து கொண்டு தான் இருக்கும். இந்த நிலையில் உனக்கு கஷ்டங்கள் இருக்கிறது. கஷ்டங்கள் பெரியது என்று நினைத்து உன் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என்று நினைத்து விடாதே. இதற்கு பிறகு உனக்கு நடக்கப் போவது எனக்கு தெரியும். இதுக்கு பிறகு வரும் வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது என்பது எனக்கு தெரியும். நான் சொல்கிறேன், என் வார்த்தையை நம்புவாயா? என் வார்த்தையின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன் மனதை தேற்றிக்கொள். ஏனென்றால் நாளை என்பது உனக்கு அமோகமான நாள். நாளை என்பது உனக்கு அமோகமான நாள், உனக்கு பிரகாசமான நாள். நாளை என்பது நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் காரியம் உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருக்கிறது. நாளைய நாள் உன் வாழ்க்கையின் ஒளிவட்டத்தை காட்டும் நாள். நாளைய நாளை நீ உன் மனதில் நினைத்து கொண்டே இருக்கும் அளவு மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீ தத்தளிக்கப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, கஷ்ட காலம் முடிந்துவிட்டது. உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கும் காரியம் உன்னை மகிழ்ச்சியடைய வைக்கப் போகிறது. இனி எந்த காலத்திலும் இந்த அளவு நீ வருத்தப்பட மாட்டாய் என்பதை மட்டும் உறுதியாக நான் சொல்லிக் கொள்கிறேன். காலங்கள் மாறும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. நல்ல காலம் உனக்காக காத்திருக்கிறது என்பதை நம்பிக்கையோடு எதிர்கொண்டிரு. எதிர்பார்த்து காத்திரு. ஆசைகள் மனதில் நிலைத்து வைத்தால் பத்தாது. எப்போதும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தன்மானமும் உன்னோடு இருக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எந்த காரியமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும், எத்தனை பெரிய விஷயமாக இருந்தாலும் உன் தன்மானத்தை விட்டு நீ இறங்கி போக வேண்டாம்.
தன்மானத்தை நீ இழக்கிறாய் என்று தெரிந்தாலே உன்னை காலடியில் ஒரு புழுவைப் போல நசுக்கி விடுவார்கள். எப்போதும் உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காதே. உன் தன்மானத்தோடு தைரியத்தோடு காத்திருந்தால் எத்தனை பெரிய காரியமாக இருந்தாலும் அது உன்னை தேடி வந்து அது உன்னை மகிழ்விக்க உனக்காக காத்திருக்கும் என்பதை நீ எப்போதும் மனதில் வைத்திரு. என்று நடக்காத காரியம் நாளை நடக்கும். நாளையும் நடக்காத காரியம் என்னுடன் இருக்கும். தெய்வ சக்தி நாளை மறுநாள் நடத்தி கொடுப்பார்கள் என்பதை மனதில் உறுதியாக வைத்துக்கொள். உன் சாயப்பா நான் நடத்தி தருகிறேன். உன்னிடத்தில் இருக்கும் நம்பிக்கையை என்னிடத்தில் நீ வைத்தாய். அந்த நம்பிக்கை துரோகம் செய்யாமல் உன்னை நான் காப்பாற்றுவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.